மகா கையை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். சரி, நான் போறேன். நாளைக்கு ஜோசியக்காரனை வேற பார்க்கணும். பாரு பாரு, பேசி முடிச்சிடலாம். எனக்கு ஓகே, பேசி முடி. போயிட்டு ஓணம்க்கு வாங்க. டேய், நீ போயிட்டு அடுத்த விநாயகர் சதுர்த்திக்கு வாடா, போடா. அக்கா பதில் சொல்லலை. தீபாவளிக்கு என்ன ட்ரெஸ்? தீபாவளிக்கியா? நைட்டி தான். மதுரைக்கார மச்சான் என் மனதில் காதலை வைத்தான், நான் மச்சமுள்ள பொண்ணு என்னை ஏங்கி தவிக்க வைத்தான். இது ஒரு பாடல் வரி. அப்படியா? தம்பி இருக்கேன், எங்களுக்கு என்ன பயம்? தம்பிடா, என் அண்ணன்டா. போயிட்டு என் பர்த்டேக்கு வாங்க. போயிட்டு நான் ஏன் உன் பர்த்டேக்கு வரணும்? ஓடு முதல்ல. இது பிள்ளைய விநாயகருடைய கொடை. அழகா இருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. இது ரொம்ப அழகா இருக்கு. விநாயகர் கொடை கொஞ்சம் கொரியர்ல அனுப்புங்க. காட்டுவாசி கெட்டப்பு. அட பாவிங்களா, எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ கேவலப்படுத்துறானுங்க. வாவ், வேற லெவல் என் தங்கச்சி. போங்கடா டேய், எங்க அண்ணன் சொல்லிடுச்சு அழகா இருக்குதுன்னு. பொறாமையில பொங்கறானுங்க. கமெண்டா மகா, உங்க ஐஸ் இன்னும் மயக்குது. இங்க ஒருத்தங்க ஒரு வார்த்தை மட்டும் சொன்னா இது எனக்கு தலை தீபாவளி. ஹே ஜெயா, கேட்டு இன்ஸ்டால சொல்லவும். ஜெயா யாருன்னு கேளு, அந்த பொண்ணை முடிச்சிருவோம். மிஸ் தென்காசி அழகி போட்டிக்கு போற மாதிரி இருக்கு அந்த கொடை. அப்படியா அக்கா? உங்க மண்டையை பார்த்தா நீங்க 70s கிட்ஸா இல்லை 80s கிட்ஸா? 50s kids. சரியா? 50s கிட்ஸ்டா. அக்கா உங்க பெருமை தூங்குறப்ப அழகாகிறியா? உனக்கு தலை தீபாவளி கன்ஃபார்ம். மண்டையில ஃபுல்லாக முடி. 50s kids அதான் சொல்லிட்டேன். உங்களுக்கு யூடியூப்ல இல்லையே, அந்த கடையும் லக்கி, அந்த கொடையும் லக்கி தான்.
எப்பா எப்பா, நன்றாக இருக்கிறது மகா குடை. Thank you. டனக்கு டண்டா டனக்கு டண்டா டனக்கு டை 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 டை. எவ்வளோ அழகா ஆடுது பாருங்க. எல்லாருக்கும் மேக்கப் போட்டு தான் நல்லா இருப்பாங்க. நீங்கள் மேக்கப் போடாமலே நல்லா இருப்பீங்க. Thank you மூர்த்தி. உங்களுக்கு 70 வயசா? 85. ஜெயா உங்களை கேட்கல, அவங்க என்னன்னு என்ன கிட்னு கேளுங்க. ஏன்னா நான் 90s கிட்ஸ்னு பல முறை சொல்லிட்டேன். நீ திருப்பி திருப்பி எனக்கிட்ட நான் என்ன சொல்கிறது? நீ எனக்கு ஏன் உலக அழகி அக்கா, லவ் you so much அக்கா. இப்போல்லாம் நீங்கள் தான் என்னோட தூக்கு மாத்திரை. உங்களை பார்க்காம பேசாம படுத்து நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது. தேஜுமா, ரொம்ப என் மேலே இருக்கக்கூடாது, சரியா? ஒரு லிமிட்டோட வச்சுக்கணும். என் மேலே ஓவர் க்ரஷ் இருக்கக்கூடாது, சரியா? அது பொண்ணாக இருந்தாலும் சரி. அப்புறம் அதுவே ரொம்ப மைண்டு டிஸ்டர்ப் ஆகிடும். ஓகேயா? அன்பையும் சரி லவ்வையும் சரி ஒரு லிமிட்டோட வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளால இருக்க முடியல. உண்மை அதுதான், நம்மளால இருக்க முடியல. அக்கா நீங்க thank you. ஹே சித்து, நானும் மகாவை தான் சொன்னேன். சிரிச்சுட்டு சொல்லுடா, இல்லை சொல்லிட்டு சிரிடா மகா, சொல்லுடா மகா. ஆர்கே முக்தி என்ன சொல்லணும் சொல்லுங்க. வயசானாலும் உன் அழகும் ஸ்டைலும் என்ன ஒன்று விட்டு பார்க்கல. Yes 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 yes. கூடவே பறந்து என்னைக்கும் போகாது. ஓகே அண்ணா, ஆனால் தூங்க முடியாதே, கொஞ்சம் வெயிட் போட்டாங்க, நடக்க வச்சு கூட்டிகிட்டு போ. இல்லை எது நான் வெயிட் போட்டேனா? நீ வந்து பார்த்த ஆளப்பெரு. உண்மையில் நன்றாக தான் இருக்கிறது. Thanks லப்பச்சேனா. ஒரு காளான் சூப்பு பார்சலு.